Hi Mgf, கருவாட்டு குழம்பு வைக்கிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிட்டோம். கருவாட்டு குழம்புல ஸ்பெஷல் நம்ம சத்யராஜ் சமையல் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பாருங்கள். கடுகு, ஜீரகம், சோம்பு, வெந்தயம், அப்புறம் பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு 2 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம். வெங்காயத்தை போடுறாங்க. உப்பு கொஞ்சம் போட்டு வதக்குனிங்கன்னா கொஞ்சம் நல்லா வதங்கிடும். இந்த மாதிரி கிச்சன் வந்து பக்கத்து பக்கத்தில் தொடர்ந்து வரிசையாக அடுப்பு இருக்கும். அதில் நமக்கு கிடச்சிருக்க அடுப்பில் நம்ம சமைச்சிக்கிட்டு இருக்கோம். அடுத்தது தக்காளி, அதையும் சேர்த்து வதக்கிக்கணும். பேச்சுலர்லாம் சமைக்கிறதுக்கு இந்த ஃபுட்டு வந்து உங்களுக்கு நல்ல கிராமத்து ஸ்டைலில் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடுப்புக்கு பூட்டு போட்டிருக்கோன்னு பார்க்குறீங்களா? இங்கே வந்து நம்மளோட அடுப்பை வந்து மற்றவங்க யூஸ் பண்ணிடுவாங்க. நம்ம இல்லாத டயத்தில் வந்து கண்ணாமண்ணான்னு சமைச்சிட்டு க்ளீன் பண்ணாமல் போயிடுவாங்க. அதனால் மேலே ஒரு பிளேட் வச்சு லாக் பண்ணிவிடுவாங்க. அப்புறம் தேவையான நேரத்தில் நம்ம சமைக்கும் போது அதை ஓப்பன் பண்ணிவிட்டு சமைச்சிக்கிறது. நம்ம Mgf சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுற எல்லோருக்கும் thanks. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ வெளிநாட்டில் இருக்கோம். இங்கே வந்து எந்த மாதிரி சமையல், எந்த மாதிரி ஒர்க்கு, இங்கே ரூம்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம சேனலில் தொடர்ந்து போட போகிறோம். அப்புறம் இங்கே என்ன மாதிரி பிரச்சனைலாம் வருது அதையும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. தேவையான காயெல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். கத்திரிக்காய் வந்து நீளமாக நறுக்கிக்கிங்க, அப்போ தான் நல்லா வதங்கும். ஏன்னா நமக்கு சமைக்க தெரியாது, தம்பி சத்யராஜ் தான் சமைக்கிறாப்புல, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்து உருளைக்கிழங்கு இதெல்லாம் கட் பண்ணி போட்டுருக்கோம்.
என்ன எந்த அளவுக்கு கொஞ்சம் தூக்கலாக ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். என்ன ஒன்றுன்னா, ஊர்லேருந்து கொண்டு வந்தோம் அப்படின்னா இப்போ செக்கெண்ணெய் நம்ம எவ்வளோ ஊற்றினாலும் தெரியாது. இங்கே நம்ம இங்கே வாங்குறது வந்துட்டு அது என்ன என்னன்னு நமக்கு ஒன்றும் தெரியாது. இப்போ கிளைமேட் பரவாயில்ல, அதனால பிரச்சனை இல்லை. என்ன அதிகமாக ஊற்றினாலும் கம்மியாக ஊற்றினாலும் ஒன்றும் தெரியாது. ஆனால் நல்லா வெயில் நல்லா இருக்கிற நேரம்லாம் அடித்து கொளுத்தும். அப்போல்லாம் என்ன மேக்ஸிமம் எவ்வளோ குறைக்கணுமோ குறைச்சிக்கணும். இல்லாட்டி வடிவேல் சொன்ன மாதிரி போகிற போக்கில் ஒரு காட்டு காட்டிட்டு போயிடும்.
குழம்புத்தூள், மஞ்சத்தூள், அடுத்தது மல்லித்தூள், மிளகாத்தூள், இதெல்லாம் தேவையான அளவு நீங்கள் போட்டுங்க.
என்ன குழம்புனே சொல்லலைண்ணே.
அதான் சொல்லியாச்சே, கருவாட்டு குழம்பு. கடைசியாக கருவாட்டை இறக்குவோம்.
தம்பி எல்லாத்தையும் லிமிட்டாக தான் போடுவாப்புல. உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்குங்க. காரம்லாம் கம்மியாக சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லது.
ஆச்சி ஆச்சி சமையல் முறையாக செய்கிறாப்புல.
ஆமாம், இது அவங்க பாட்டிக்கிட்டேருந்து கற்றுக்கிட்டாங்களாம். அதனால் சமையல் பயங்கரமாக இருக்கும். புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்காரு, அதையும் சேர்த்தாச்சு. குழம்பு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆயிரும். தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்தாச்சு. அடுத்தது தேவையான அளவு தண்ணி ஊற்றிங்க.
இன்னும் எடுத்துட்டு வரவா? எடுத்துட்டு வந்து வைக்கிறேன்.
அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கொதிக்க விட்டு அடுத்தது கருவாடை சேர்த்துட்டோம்னா அருமையான கருவாட்டு குழம்பு தயார்.
கொஞ்சம் உப்பு மட்டும் பத்தல.
இந்த கருவாடை போட்டு பாருங்க. ஏன்னா அதில்
ஆ ஆமாம், கருவாட்டில் உப்பு இருக்கும்ல.
உப்பு எப்பொழுதும் லிமிட்டாக தான் போடுவாப்புல சத்யராஜ்.
கரெக்ட்.
அது நம்ம சாப்பிடும் போது தேவையான அளவு நம்ம சேர்த்துப்போம். இப்போ லிமிட்டாக.
இல்லைண்ணா, கருவாட்டில் உப்பு இருக்கும்.
ஆ ஆ சரி சரி சரி.
அதை போட்டதுக்கு அப்புறம் தான் கண்டுபிடிக்க முடியும். இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்க சொல்லும் போது தான் தெரியும்.
ஆமாம் ஆமாம்
நானாக இருந்தால் நேரம் உப்பை போட்டு கொதிக்க விட்டு கருவாடை போட்டு ஐயோ உப்பு கூட்டிடுச்சேன்னு நினச்சிருவேன். அவர் கரெக்டாக அளவாக வச்சுட்டு கருவாடை போட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலான்ட்டாரு.
ஆமாங்க, கருவாட்டு குழம்பு போடும்போது லிமிட்டாக போடுங்க. ஏன்னா கருவாட்டில் கொஞ்சம் உப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஊரில் தென்னந்தோப்புக்குள்ளே வச்சு சமைக்கிற மாதிரி கூட்டாஞ்சோறு மாதிரி வச்சு அடிச்சு அட்டையை கிளவிட்டு இருக்கு. எங்கே சமைச்சு போல நீங்கள்?
யூடியூப் பார்த்துட்டு 2-3 வீடியோ பார்ப்பேன். பார்த்துட்டு நமக்கு ஒரு தோது இருக்கும்ல, நம்ம ஒரு மெத்தட் இருக்குது நம்மளுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நமக்கு ஆல்ரெடி ஒரு விஷயம் தெரியும்.
புளிக்குழம்புனா அப்படி, சாம்பார்னா அப்படி, ரசம்னா அப்படி, கறி குழம்புனா அப்படின்ட்டு. அதுக்கு நம்ம தோதுவா அப்படி லைட்டாக மாற்றிட்டு அப்படியே பண்ணிட வேண்டியது. டவுட்டுக்கு யூடியூப் பார்த்துக்க வேண்டியதான்.
Mgf குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. அடுத்தது கருவாடு தான் சேர்க்கணும். நம்ம பேச்சுலராக இருந்துக்கிட்டே இந்த வெளிநாட்டுக்கு வந்து இந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம சமைச்சி நம்ம சாப்பிட்றது அது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸுங்க. வீட்டில் இருக்கிறப்ப அம்மா சமைச்சு கொடுப்பாங்க, ஒய்ஃப் சமைச்சு கொடுப்பாங்க. அப்போ வந்து நமக்கு இந்த சமையலோட அருமை, சாப்பாடோட அருமை தெரியாது. ஆனால் இந்த வெளிநாட்டில் வந்து நம்ம வேலையும் பார்த்துட்டு கிடைக்கிற கொஞ்சம் நேரத்தில் ரெஸ்ட் எடுக்காமல் வந்து சமைச்சி 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகுது. அதுலேயும் சத்யராஜ் சமைக்கிறது ரொம்ப பொறுமையாக டைம் எடுத்து நல்லா வேக வச்சு கொதிக்க வச்சு பொறுமையாக சமைப்பாப்புல. அது ரெண்டு மணி நேரம் ஆகும், டைம் எடுக்கும். அப்போ தான் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு சமையலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு.
இங்கே மற்ற ஸ்டேட்டில் உள்ளவங்கலாம் சமைக்கிறாங்க. 10 நிமிஷம் 15 நிமிஷத்தில் சமைச்சிடுறாங்க. அதில் சாதம் வேகுமா வேகலையா என்னென்னு தெரியல. அதை மாதிரி சமைக்கும் போது நம்ம உடம்புக்கு கேடு தான். அது ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு சமம். இந்த மாதிரி பொறுமையாக நிதானமாக சமையலை செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம ttf Kutty ttf அப்படின்னு ஆரம்பித்தோம் சேனலை. சேனலில் சின்ன சின்ன நம்ம போகிற இடத்துல என்ன பிரச்சனை வருது, அந்த இடத்துல நம்ம அதை கேட்க போய் சண்டை வருது. அதில் எது சரி தவறு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே சமையல், அடுத்து நாங்கள் எங்கே தங்கியிருக்கோம், ஒர்க்கு, அதெல்லாம் இந்த மாதிரி இந்த சேனலில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கோம். நம்ம பார்க்குற நபர்கள் இங்கே இருக்கிற வேறு ஸ்டேட்காரவங்க இங்கே எந்த மாதிரி நடந்துக்கிறாங்க அதையும் உங்களுக்கு பதிவு செஞ்சு நம்ம சேனலில் போட போகிறோம். பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை நம்ம கொடுங்க. கமெண்ட் மூலியமாக தான் நமக்கு வியூஸ் போகும். நம்ம சேனலில் என்ன மாதிரி வீடியோவை போடலாம் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அவ்வளோதாங்க, மெயின் டிஷ் வந்துடுச்சு. கருவாடு போட்டாச்சு. ஏதோ இங்கே கிடச்ச சின்ன சின்ன கருவாடு தான் வாங்கி போட்டிருக்கோம்.
ஒரு 5 நிமிஷம்.
இதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்துட வேண்டியதான். அவ்வளோதாங்க, சமையல் ரெடி. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. அவ்வளோதான். மற்ற அடுப்புலாம் கொஞ்சம் பிஸியாகிடுச்சு. தலைவர் வேறு வந்திருக்காரு, கொஞ்சம் டென்ஷனாக இருக்காப்புல. நம்ம சமையல் முடிஞ்சிருச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி போட்டாச்சு. அடுத்தது டேஸ்ட் பண்ணுறோம். டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்கிறோம் பாருங்கள். சாதமும் ரெடியாக இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாதனால செல்ஃபி எடுக்க வேண்டியதாக இருக்குது. நல்லா சுட சுட இருக்குது. நம்ம வெளியூர்லாம் வந்து இந்த மாதிரி வீட்டு சாப்பாடு கிடைக்கிறது பெரிய விஷயம். எப்பொழுதும் நாங்கள் மெஸ்ஸில் தான் சாப்பிடுவோம். அது வந்து டேஸ்ட்டாகவும் இருக்காது, சாப்பிட முடியாது. இப்போ தம்பி சத்யராஜ் சமைச்சதுனால ஏதோ ஒரு சாப்பாடு நமக்கு கிடைக்கிது, வீட்டு சாப்பாடு.
செம்ம டேஸ்ட்டுங்க. இந்த மாதிரி கருவாட்டு குழம்புலாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. சின்ன வயசில் எங்கள் அம்மா சமைச்சி கொடுத்தது. அதுக்கப்புறம் அந்த மாதிரி சாப்பிட முடில. நீங்களும் சமைச்சி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி அம்மா கையால் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். பாய் பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.